முஸ்லிம் ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவது கூறுவதாக, சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து செவியேற்றேன், கதபல்லாஹு மகாதீர் அல் கலாயிக் கப்ல அன் யக்லுக அஸ்-சமாவாதி வல் அர்த் பிகம்சீன அல்ஃப சனா. ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைப்பினங்களை படைப்பதற்கு முன்னால் கதரை அல்லாஹ் எழுதிவிட்டான். எப்படி எழுதினான்? அஹ்மத், அபூதாவூத், திர்மிதி போன்ற கிரந்தங்களில் சஹீஹான அறிவிப்பாக பதிவு செய்யப்படுகிறது. உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, இன்ன அவ்வல மா ஹலகல்லாஹ் அல் கலம். முதலாவது அல்லாஹ் படைத்த படைப்பு இந்த பூமியில் கலம். ஃபகால லஹு உக்துப், அல்லாஹ் அந்த அந்த எழுதுகோலை பார்த்து சொன்னான், நீ எழுது. அப்போது அது கேட்டது, வமாதா அக்துப், எதை எழுதுவது யா அல்லாஹ்? அப்போது அல்லாஹ் கூறினான், உக்துப் மகாதீர குல்லி ஷை குல்லி ஷையின் ஹத்தா தகூம ஸாஅ. மறுமை வரும் வரை எதுவெல்லாம் நடக்குமோ அவை அனைத்தையும் எழுதிவிடு. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் அறிந்தான், அல்லாஹ் அதை எழுதினான். அப்ப அல்லாஹ்வுடைய இல்மிற்கு கால அவகாசம் கிடையாது. ஏன்? அது அல்லாஹோடு இணைந்தது. அல்லாஹ்விற்கு எப்படி ஆரம்பம் இல்லையோ அது போன்று அல்லாஹ்வுடைய இல்மிற்கும் ஆரம்பம் கிடையாது, முடிவும் கிடையாது. மூன்றாவது என்ன? மூன்றாவது கதருடைய படித்தரம் அல் மஷியா, நாட்டம். அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் அறிந்ததை, அல்லாஹ் எழுதியதை அல்லாஹ் நாடுவான். அந்த காலம் வரும் பொழுது அல்லாஹ் நாடுவான். அல்லாஹ் நாடியது அந்த காலம் வந்தவுடன் நடக்கும். ஆனால் அல்லாஹ் நாடியதை அப்போது அறிந்துதான் அல்லாஹ் நாடினான் என்று கிடையாது. அல்லாஹ் அறிந்ததை, அல்லாஹ் நாடியதை அப்போது அல்லாஹ் அறிந்துதான் நாடுகிறான் என்பது கிடையாது. அல்லாஹ் அதை முன்னால் அறிந்திருக்கிறான், அல்லாஹ் அதை எழுதியிருக்கிறான். எழுதியதை அல்லாஹ் நாடும் பொழுது அல்லாஹ் நாடுவான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நாடும் பொழுது அல்லாஹ் நாடுவான். அந்த நாட்டத்தையும் அல்லாஹ் பதிந்திருப்பான், அந்த நாட்டத்தையும் அல்லாஹ் அறிந்திருப்பான். புரியுதா? புரியுதா கதருடைய விஷயம்? அந்த நாட்டத்தையும் அல்லாஹ் பதிந்திருப்பான், அந்த நாட்டத்தையும் அல்லாஹ் அறிந்திருப்பான். ஆனால் அல்லாஹ் விரும்புகின்ற பொழுது அல்லாஹ் அதை நாடுவான். குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்க் துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான், நாடியவர்களை ஆட்சியிலிருந்து அல்லாஹ் இறக்குவான். அல்லாஹ் ஏன் இவரை ஆட்சியில் வைத்தான்? கேள்வி கேட்கக்கூடாது.
அல்லாஹ் ஏன் இவரை ஆட்சியில் வைத்தான்? காரணங்கள் ஏதாவது இருக்கிறதா? தேடலாம். என்ன காரணங்களை தேடலாம்? எம்முடைய பாவத்தால் ஏதாவது நடந்திருக்கிறதா என்று தேடலாம். ஆனால் அல்லாஹ் ஏன் இவரை ஆட்சியில் வைத்தான் கேட்கக்கூடாது. அல்லாஹ் ஏன் இவருக்கு ஆட்சியை கொடுக்கவில்லை கேட்கக்கூடாது. ஏன்? அது அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ்வுடைய நாட்டத்தை நாங்கள் பொருந்திக் கொள்வோம். அல்லாஹ் எங்களுக்கு அதில் ஹைரை வைத்திருப்பான். இந்த மூமின்களுடைய பண்பு. அது எப்படி கேட்கக்கூடாதுன்னு கேட்கக்கூடாது. அதாங்க தப்பு. ஷைத்தான் என்ன சொல்லுவா? நீ கேளு, ஏன் அல்லாஹ் அவனுக்கு ஆட்சியை கொடுத்தான் நீ கேளுமா? கேட்டாதான் அங்க இருக்கு ஈமானுடைய முறிவு. அப்ப எப்படி அல்லாஹ் ஆட்சியை கொடுக்கிறான்? அல்லாஹ்வுடைய நாட்டம் கொடுக்கிறான். காரணங்கள் நம்முடைய பாவங்களாக இருக்கலாம், அநீதமான ஆட்சியாளர்கள் வந்தால். ஆனால் நாட்டம் அல்லாஹ்வுடையதான். எதுவும் இந்த பூமியில் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் உங்களை அழிக்கக்கூடிய ஒரு எதிரியை அல்லாஹ் ஆட்சியில் அமர்த்தினாலும் கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது. ஏன் அல்லாஹ் நான் அமைத்தாய் என்று கேட்கக்கூடாது. பாதுகாவலை அல்லாஹ்விடத்திலே கேள். ஆனா ஏன் அமைத்தாய் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடாது. குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்க் துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்ஸிஉல் முல்க மிம்மன் தஷா வ துதில்லு மன் தஷா வ துஇஸ்ஸு வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. நாடியவர்களுக்கு இழிவை கொடுப்பான், நாடியவர்களை கண்ணியப்படுத்துவான். நன்மைகள் எல்லாம் அவன் கரத்தில் தான் இருக்கிறது. அல்லாஹ் அனைத்தையும் அறியக்கூடியவனாக, அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவனாக அல்லாஹ் இருக்கின்றான். நான்காவது, அல்லாஹ் நாடியதை அல்லாஹ் படைப்பான். அல்லாஹ் படைப்பான். வல்லாஹு ஹலகக்கும் வமா தஅமலூன். அல்லாஹ் தான் உங்களை படைக்கிறான், உங்களுடைய செயல்களையும் அல்லாஹ் தான் படைக்கிறான். வழிகட்ட மக்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் உங்களை படைக்கிறான், செயலை நீங்கள் படைக்கிறீர்கள். கிடையாது, கிடையாது. ஒரு நீ தொழுகிறாய், அந்த தொழுகைக்கு உன்னுடைய செயலை படைத்தவன் அல்லாஹ். நீ தொழ வேண்டும் என்ற ஆசை உருவாக்கியவன் யார்? அல்லாஹ். நீ ஒரு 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 நன்மையை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கியவன் யார்? அல்லாஹ். நீயாக நாடி ஒன்றை உருவாக்க முடியாது. நீயாக நாடி ஒன்றை உருவாக்க முடியாது. அது படைப்பாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும். செயலையும் அல்லாஹுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் தான் படைக்கிறான். நாட்டத்தையும் அல்லாஹ் தான் படைக்கிறான். அந்த மனிதன் செய்யக்கூடிய செயலையும் அல்லாஹ் தான் படைக்கிறான். ஆனால் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை மட்டும் அவன் கரத்தில் கொடுத்திருக்கிறான். கொஞ்சம் புரியுங்க, கொஞ்சம் புரியுங்க. அல்லாஹ் தான் படைக்கிறான். ஏன் அவன் நாடாமல் படைக்க முடியாது? நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அவன் நாடாமல் செய்ய முடியாது. ஆனால் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இன்னா ஹதைனாஹு ஸபீல், நாம் வழிகளை காட்டுகிறோம். இம்மா ஷாகிரோ வ இம்மா கஃபூரா, அவரை நன்றியாளர்களாக மாற்றுகிறோம் என்று சொல்லவில்லை. அதில் நன்றி செலுத்துபவர்களும் இருக்கிறார்கள், மாறு செய்பவர்களும் இருக்கிறார்கள். புரியுதா இல்லையா? புரியுதா இல்லையா? அந்த வழியை படைத்தவன் யார்? அல்லாஹ். ஆனால் அதில் நன்றி செலுத்துபவர்களும் இருக்கிறார்கள், மாறு செய்பவர்களும் இருக்கிறார்கள். மாறு செய்ய வைத்தேன் அவர்களை என்று சொல்லவில்லை அல்லாஹ். என்ன சொல்கிறான்? இம்மா ஷாகிரா வ இம்மா கஃபூரா. அது நன்றி செலுத்துபவர்களும் இருக்கிறார்கள், மறுப்பவர்களும் இருக்கிறார்கள். அப்ப படைப்பது அல்லாஹ், தேர்ந்தெடுப்பது மனிதன். தேர்ந்தெடுப்பது என்றால் என்ன? ஒரு நன்மையின் பாதையை தேர்ந்தெடுப்பதோ தீமையின் பாதையை தேர்ந்தெடுப்பதோ மனிதன், அதில் வழி அதை படைப்பவன் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். ஷைத்தானை படைத்தவன் யார்? ஷைத்தான் தன் செயலை படைக்க முடியுமா? அப்படி நம்பிக்கை கொள்ளலாமா நம்ம? ஷைத்தான் அவன் அவனுடைய நாட்டத்தை கொண்டு சக்தியை கொண்டுதான் வழிகெடுக்கிறான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? அல்லாஹுக்கு முடியாது. ஷைத்தானுடைய செயலை படைத்தவனும் அல்லாஹ் தான். ஆனால் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கொடுத்திருக்கிறான். அவனுக்கென்று ஒரு தனி வாய்ப்பையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நன்மையின் பாதையில் செல்ல வேண்டும் என்று தேர்ந்தெடுப்பவர்கள் அல்லாஹ்வின் உதவியால் அதில் பயணிப்பார்கள். எனக்கு எதுவும் வேண்டாம், அல்லாஹ்வின் நாட்டப்படிதானே நடக்கிறது, தீமையும் செய்வேன் நன்மையும் செய்வேன் என்பவர்கள் தீமையின் பாதையில் பயணிப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடியதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைப்பான். அதனால் எல்லாம் கதர்தான் என்று இருக்க முடியுமா? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை சொன்னேன். ஒருவர் வந்தார், ஜினா செய்திருந்தார். அல்லாஹ் பாதுகாப்பான விபச்சாரத்தை விட்டு, அதனுடைய வழிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஜினா அவருக்கு ஹத்தை நிறைவேற்ற போனார்கள். ஹத் என்றால் தண்டனை. அவர் சொன்னார், உமரே, அல்லாஹ்வின் கதரால் தான் நான் விபச்சாரம் செய்தேன். என்ன சொன்னார்? அல்லாஹ்வின் கதரால் தான் நான் என்ன செய்தேன்? விபச்சாரம் செய்தேன். அல்லாஹ் நாடாமல் செய்திருக்க முடியுமா? அல்லாஹ்வின் கதரால் தான் விபச்சாரம் செய்தேன். தோழர்களை அழைத்தார்கள், இவனுக்கு தண்டனையை கொடுங்கள். அவரிடத்திலே சொன்னார்கள், அல்லாஹ் நாடியதால் தான் உனக்கு தண்டனையும் கொடுக்கிறேன். அவ்வளவுதான். நீ அப்படி பேசினால் நானும் அப்படி பேசுகிறேன். அல்லாஹ் நாடினால் தான் உபச்சாரம் செய்தாய், அல்லாஹ் நாடினால் தான் உனக்கு தண்டனையும் பெற்றுக்கொள். இப்ப கதர் என்பது அல்லாஹ் அறிந்தது, அல்லாஹ் அதை எழுதியது, அல்லாஹ் அதை நாடியது, அல்லாஹ் அதை படைத்தது. படைத்ததில் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை அல்லாஹ் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அந்த தேர்ந்தெடுப்பின்படி மனிதன் தன்னுடைய பாதையை அமைத்துக் கொண்டால் அவன் நன்றி செலுத்துபவனாகவும் மாறலாம், மாறு செய்பவனாகவும் மாறலாம். ஆனால் இதுவெல்லாம் அல்லாஹுடைய இல்மில் இல்லாமல் கிடையாது. அவன் எப்படி தேர்ந்தெடுப்பான் என்றும் அல்லாஹ்விற்கு தெரியும், அவன் மாறு செய்வானா என்றும் அல்லாஹ்விற்கு தெரியும். என்ன கேள்வி வரும்? அப்படி என்றால் ஏன் அல்லாஹ் விடுகிறான்? இது கேட்கக்கூடாது. ஏன் அல்லாஹ் விடுகிறான் கேட்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய இல்மில் உள்ளது, அது அல்லாஹ்வுடைய கதரில் உள்ளது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நாட்டத்தில் உள்ளது. எப்படி புரியலாம்? எப்படி அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்துடைய உலமாக்கள் புரிந்தார்கள்? கொஞ்சம் புரியுங்க. கதருடைய விஷயத்தை முழுமையாக அறிய முடியாது, அது மறைக்கப்பட்ட இல்ம். நம்முடைய புரிதலுக்கு குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில் புரியலாம். எப்படி கதர் என்பது அல்லாஹ் முடிவு செய்வதா முடிவு செய்ததால் தான் நடக்கிறது என்பது கிடையாது. அல்லாஹ் முடிவு செய்வான், முடிவு செய்தான், அதனால் தான் நடக்கிறது என்பது கிடையாது. அல்லாஹ் நடப்பதை அறிந்திருந்தான், அறிந்திருந்ததை எழுதினான், எழுதியதை நாடினான், நாடியதை படைத்தான், அந்த மனிதன் அதை செய்தான். புரியுதா? கதர் அல்லாஹ் நாடியதால் தான் நடக்கிறது, உண்மைதான். ஆனால் அல்லாஹ் எழுதியதால் தான் இது உருவாகியதா? அல்லாஹ் எழுதியதால் தான் இவன் சொர்க்கவாதியாக மாறினானா? அல்லாஹ் எழுதியதால் தான் நரகவாதியாக மாறினானா? அல்லாஹ்விற்கு தெரியும், இந்த படைப்பை படைத்தால், இந்த படைப்பிற்கு நான் இதை கொடுத்தால் அவன் எதை தேர்ந்தெடுப்பான் என்பது அல்லாஹ்விற்கு தெரியும். அதை அல்லாஹ் எழுதினான். புரியுதா இல்லையா? அல்லாஹ்விற்கு தெரியும், அது நடப்பதற்கு முன்னாலும் அல்லாஹ்விற்கு தெரியும். அதான் நம்பிக்கை. அப்படித்தானே இல்லையா? நான் தேர்ந்தெடுப்பது எப்படி அல்லாஹ்வுக்கு தெரியும்னு கேட்கக்கூடாது. நான் இன்னைக்கு பாவம் செய்வனா நன்மை செய்வனா சொல்லி எனக்கு தெரியாம இருக்கலாம், அல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? அது இன்னைக்கு தான் தெரியணும், நேற்று தான் தெரியணும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியணும், நான் பிறந்ததுக்கு பிறகு தான் தெரியணும் இருக்கு அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ்வுடைய இல்ம் அஸலி நிரந்தரமானது. அல்லாஹ்விற்கு தெரியும் மறுமை மறுமை வருவதற்கு முன்னால் எந்த பிள்ளை பிறக்கும் என்று. எப்போது? ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அதை பதிவு செய்யும் பொழுதும், அதை பதிவு செய்வதற்கு முன்னாலும் அல்லாஹ்வுடைய இல்மில் தெரியும் இப்படி ஒரு குழந்தை பிறக்கும் என்பதை. அல்லாஹ் அதை அறிந்திருந்தான், அல்லாஹ் அதை எழுதினான், அல்லாஹ் அதை நாடினான், அல்லாஹ் அதை படைத்தான். புரியலையா? யா முஅல்லிம தாவூத அல்லிம்னி வயா முஃபஹிம சுலைமான ஃபஹிம்னி. தாவூதுக்கு இல்மை கற்றுக் கொடுத்தவனே, நபி தாவூதுக்கு இல்மை கற்றுக் கொடுத்தவனே இல்மை கற்றுக் கொடு, சுலைமானுக்கு புரிய வைத்தவனை புரிய வை. அல் ஃபஹ்மு மினன் நிஅமத், மினன் நிஅமா, புரிதல் நிஅமா, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். ஹிதாயத்திற்கு பிறகு ஒரு முஃமினுக்கு மிக முக்கியமான தேவை புரிதல். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் சரியான புரிதல். இந்த புரிதலும் நேர்வழியும் ஒன்று சேர்ந்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் மறுமை வரை அவனை யாரும் திசை மாற்ற முடியாது. நேர்வழி இருந்து புரிதல் இல்லை என்றால் இப்படித்தான் அவன் தடுமாறுவான். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம், யா அல்லாஹ், தாவூதுக்கு இல்மை கற்றுக் கொடுத்தாய், எனக்கு அந்த இல்மை கற்றுக் கொடு. சுலைமானுக்கு புரிய வைத்தாய் அந்த இல்மை, எனக்கு அதை புரிய வை. இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் கேட்கக்கூடிய